வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது வாழ்க்கை துணை என்று சொல்லக்கூடிய, அதாவது ஆண்களுக்கு பொண்ணு பார்க்க போற டயத்துலையும் சரி, பெண்களுக்கு வரன் பார்க்கக்கூடிய டயத்துலையும் சரி, சிலர் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, பொண்ணு எங்களுக்கு தேடி வந்து அமையுங்களா அல்லது நாங்க தேடி போகணுமா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பையன் எங்களுக்கு தேடி அமையுங்களா அல்லது நாங்களா தான் தேடி போகணுமா அப்படிங்கிறது கேட்பாங்க. ஏன்னா திருமணம் அப்படிங்கிற வைபவத்துல வரன் பார்க்க ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது அன்றைய காலம் தொட்டு இன்றைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா, அதுவும் இன்னைக்கெல்லாம் வந்து ரொம்ப பலரை வந்து திக்குமுக்காட வைக்குது அப்படிங்கிறதுல மிகை கிடையாது. பலருக்கு திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது தடை, தாமதம் அப்படின்னு பலதரப்பட்ட மன உளைச்சலுக்கு ஜாதகரை கொண்டு வந்து ஆட்படுத்தி அதுக்கப்புறம் திருமணமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய வகையிலையும் மனம் முடிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது பலருக்கு இருக்குது. சோ வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு தேடி தேடி திடீர்னு அமையும், சிலருக்கு தேடாமலேயே திடீர்னு அமையும். சோ அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா அது யாருக்கு எப்படி அமையும் அப்படிங்கிறது ஜாதகத்தை பொறுத்து மாறுபடும். சோ இது வந்து பன்னெண்டு ராசியில உள்ளவங்களுக்கும் பன்னெண்டு லக்னத்துல உள்ளவங்களுக்கும் பொருந்தக்கூடிய வகையில பார்க்க போறோம். இதுல லக்னத்துக்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுங்க, அதுக்கு அடுத்துதான் ராசிக்கு. ஆனா மக்கள் எல்லாரும் என்ன எப்படி பாக்குறாங்கன்னா ராசி அடிப்படையில வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா தேடுறாங்களே தவிர, ஏன்னா மக்களுக்கு பொறுத்தளவு ராசி மட்டும்தான் அதிகமாக மனதில் பதிந்த விஷயம். ஆனா ராசி அடிப்படையில் பார்ப்பதை விட லக்ன அடிப்படையில் தான் வந்து பாத்தீங்கன்னா வரன் ஒருத்தவங்களுக்கு தேடி வந்து அமையுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ உங்களுக்கு ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்குமே சொல்ல போறேன். சோ அதுல முதல் முக்கியத்துவம் லக்னத்துக்கு கொடுங்க. உங்க லக்னம் என்னவோ அந்த லக்னத்துக்கு என்ன பதிவோ அந்த பதிவை பாருங்க. அதுக்கு அடுத்த ஆல்டர்னேட்டா வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பாருங்க. சோ இதுல வந்து லக்னத்துக்கு எயிட்டி பெர்சன்டேஜ் முன்னிலை கொடுங்க, ராசிக்கு டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்தால் போதுமானது. சோ அதுல வந்து விதி அப்படிங்கிற அமைப்புல ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரியான ஒரு விதியை தான் இந்த பதிவுல கொடுக்க போறேன். அப்ப இது இருந்தா மட்டும்தான் வரன் தேடி வந்து அமையுமானா கிடையாது. இது போக இன்னும் நிறைய விதிகள் உண்டு. அதுல எல்லாம் சற்று வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து புரிய வைக்கிறது கஷ்டம். ஜோதிடம் நன்கு தெரிஞ்சவங்களுக்கு அதை புரிய வைக்கலாம். சோ பொதுமக்களுக்கு வந்து ஈஸியா புரிய வைக்கும்படியான ஒரு அமைப்புல பார்த்தோம்னா இந்த அமைப்பு உங்களுக்கு இருந்துச்சுனாலே கண்டிப்பாக வரன் உங்களுக்கு தேடி வந்து அமையும். மீனம் மீனம் லக்னம் மற்றும் மீனம் ராசியில் பிறந்துள்ள அன்பர்களுக்கு யாருக்கு திருமணத்திற்கு வரன் அல்லது பெண் தேடி வந்து அமையும் அப்படிங்கிற இந்த பதிவுல பேக்ரவுண்ட்ல ஒரு சார்ட்ல மீனத்துல புதன் அப்படிங்கிற கிரகத்தை மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த அமைப்பு உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு திருமண காலகட்டம் வரும் பொழுது வரன் அல்லது பெண் நிச்சயமாக தேடி வந்து அமையும். அதற்கு உங்களுடைய லக்னமும் ராசியும் மீனமாக இருக்க வேண்டும். இதுவே உங்களுடைய லக்னம் மட்டும்தான் மீனம், ராசி வேற அப்படின்னா எயிட்டி பெர்சன்டேஜ் இது கண்டிப்பாக பொருந்தும். உங்களுடைய ராசி மட்டும்தான் மீனம், லக்னம் வேற அப்படின்னா டுவெண்ட்டி பெர்சன்டேஜ் மட்டும்தான் பொருந்தும். சோ அப்போ உங்களுடைய ராசி லக்னம் இது ரெண்டினுடைய பேசிஸ்ல தான் இது மேட்ச் ஆகி வரும். ஸோ இதுல லக்னத்துக்கு அதிக முக்கியத்துவமும் ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைவான முக்கியத்துவமும் கொடுங்க. உங்களுடைய லக்னம் வேற அப்படிங்கிற பட்சத்துல அந்த லக்னத்துக்குரிய பதிவையும் போய் பார்த்துக்கோங்க. நீங்க தேடுறதுக்கு முன்னாடியே தேடி வந்து அமையுமா, அல்லது தேடி தேடி ஓஞ்சி அலைஞ்சு போனதுக்கு அப்புறமா எனக்கு இனிமே கல்யாணமே வேணான்னு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அமையுமா அப்படிங்கிறது மட்டும்தான் சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி மாறுபடும். இது போக இன்னும் நிறைய விதிகள் உண்டு வரன் தேடி வந்து அமைகிறதுக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு, ஒருத்தருக்கு வரன் தேடி வந்து அமையக்கூடிய ஒரு கிரக நிலை எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுடைய ஜாதகத்துல இருக்குதோ அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாத அல்லது வந்து பாத்தீங்கன்னா கெடுக்கக்கூடாத ஒரு அமைப்பு உங்க ஜாதகத்துல இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அப்படி இருந்தது அப்படின்னா தேடி வர்றது கூட கை நழுவி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பலருக்கு இருக்கும். சோ அது வந்து பாத்தீங்கன்னா அதுல நிறைய விதிகள் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விதி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஈஸியா புரிய வைக்கும்படியான ஒரு விதிகள் அப்படிங்கிறது அங்க இல்லை. ஆஹ் சோ பொதுவா வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரகத்தோட வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுகள் தொடர்பு பெறும் பொழுது இப்ப நான் சொன்ன உங்களுடைய ராசி மற்றும் லக்னத்துக்கு எந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தா உங்களுக்கு வரன் தேடி வந்து அமையும், பெண் தேடி வந்து அமையும் அப்படிங்கிற அமைப்புல ராகு அல்லது கேது வந்து பாத்தீங்கன்னா வலுவாக தொடர்பு பெறும் பொழுது, சரிங்களா, அப்ப கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அங்க பிரச்சனை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. அதுக்குரிய கோவில் பரிகாரம் அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னா சுயஜாதக அடிப்படையில எந்த கோவில் பரிகாரம் செய்தா நல்லது அப்படிங்கிறத செஞ்சுக்கிட்டு நீங்க வந்து உங்களுடைய வரன் தேடி வந்து அமையக்கூடிய ஒரு அமைப்பை டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நீங்கள் பார்த்து கொள்ளலாம். கடைசி முக்கியமான ஒரே ஒரு பாயிண்ட், இந்த அமைப்பு இருக்குது, சொல்ல போகக்கூடிய அமைப்பு இருக்குது, பட் திருமண பிராப்தமே உங்க ஜாதகத்துல இல்லைன்னு வைங்க, அந்த அமைப்பு இருந்தும் வேலை செய்யாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.